தனுசு ராசிக்குரிய காரக கிரகமே குரு பகவான் தானே, ராசியாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ராசியாதிபதியான குரு பகவான் இவர்களுடைய உடல், மனம், ஆத்மபலம், தேகபலம் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறார். பட் அப்படி இருக்கிறதுக்கான எல்லா சூழ்நிலைகளையும் இறைவன் எனக்கு அமைத்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்க அட்வான்ஸா ஃபியூச்சர்ல இப்படிலாம் இருக்கணும், ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு திட்டமிட்டு இருக்கக்கூடிய காரியங்களுக்கு ரொம்ப வேகமாகவே இப்படி போறதுக்கான வழிகளை அந்த குரு கொடுத்துக்கிட்டு இருந்தார். கடகத்திற்கு போய் உச்சமாகிறார். ரொம்ப அருமையாச்சே, குரு பகவான் வந்து 8லே உச்சம் பெறுவது. ஒரு குரு என்னுடைய ராசியாதிபதி போய் உச்ச வீட்டுல உட்கார்றாரு.
ஆமா.
ஆரம்பத்துல எல்லாம் நல்லதா கொடுக்குற மாதிரி கொடுத்துச்சு, பக்கத்துல வர மாதிரி வந்துச்சு, கடைசியில காணல் நீர் மாதிரி ஆயிடுச்சு, கிட்ட போகும்போது நம்மளை விட்டு தூரமா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. இப்ப தனுசு ராசிக்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் வந்து கடகத்துக்கு வந்துடுறாரு. அக்டோபர் மாசம் 19ஆம் தேதி கடகத்துல வந்து உச்சம்ங்கிற நிலையை பெறார். அந்த கோவில்ல சுவாமிக்கு சாற்றிய மஞ்சள் வஸ்திரத்தை வாங்கி வந்து வீட்டுல வைத்து வழிபாடு செய்வது.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியா நம்ம வந்து குரு பயிற்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த எபிசோட்ல தனுசு ராசி நேயர்கள் இவங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் இவருடைய கணிப்புல தனுசு ராசி நேயர்களாகிய உங்களுடைய இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சார், இந்த தனுசு ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு?
தனுசு ராசிக்குரிய காரக கிரகமே குரு பகவான் தானே, ராசியாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ராசியாதிபதியான குரு பகவான் இவர்களுடைய உடல், மனம், ஆத்மபலம், தேகபலம் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு கிரகமா இருக்கிறார். அவரே நாளுக்கு அதிபதியா மீனத்திற்கும் ஆதிக்க கிரகமா இருக்குன்னா இவங்க வச்சிருக்கிற வீடு, வாகனம், லௌகீக சுகங்கள், இவங்களுடைய உயர் படிப்பு, கல்வி, ஞானம், ஆலயம், கோவில் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள், இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வ அனுகூலங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய அந்த தெய்வீக கிரகமான சித்தர்களால் மன்னவன் பொன்னவன் என்று போற்றக்கூடிய குரு பகவான் இதுவரை இவர்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல, பகை வீடு மிதுனமாக இருந்தாலும் கூட ராசிக்கு கேந்திரத்துல குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்த்தார். அப்ப ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரத்தில் அமர்வது கேந்திராதிபத்திய தோஷம் என்ற நிலையில இருந்தாலும் கூட தனுசு ராசிக்கு தன்னுடைய பார்வை பலனை முழுவதுமாக குரு கொடுத்துக்கிட்டே இருந்தார். அப்ப இவங்க வந்து திட்டமிடாத காரியங்கள் கூட திட்டமிட்டு நடக்கிறது, அதுவாகவே இவர்களுக்கு பிளான் பண்ணி கொடுக்கிறது. நான் இப்படிலாம் இருக்கலாம்னு யோசிச்சிருந்தேன், பட் அப்படி இருக்கிறதுக்கான எல்லா சூழ்நிலைகளையும் இறைவன் எனக்கு அமைத்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்க அட்வான்ஸா ஃபியூச்சர்ல இப்படிலாம் இருக்கணும், ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு திட்டமிட்டு இருக்கக்கூடிய காரியங்களுக்கு ரொம்ப வேகமாகவே இப்படி போறதுக்கான வழிகளை அந்த குரு கொடுத்துக்கிட்டு இருந்தார்.
அதே நேரத்துல சிலர் சொல்லுவாங்க, ராசிக்கு 4ல வந்து எனக்கு சனி அமர்ந்தது, அது வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்றாங்க. குருவோட வீட்டுல சனி இருக்கிறது பாதிப்பு இல்லைன்னு சொன்னாலும் கூட எனக்கு பாதிப்பா தெரியுது, கொஞ்சம் உடல்நிலை பிரச்சனை இருக்கு, குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் சந்தோஷம் இல்லை, கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள், நான் ஒரு இடத்துல அவங்க ஒரு இடத்துல பிரிந்து இருக்கிற மாதிரி இருக்கு, மேல் அதிகாரிகளால் சில தொந்தரவுகள் இருக்கு. பெரும்பான்மையா தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த வளைந்து கொடுத்து போகக்கூடிய குணங்கள் இருக்காது. ஏன்னா அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அவங்க போகும்போது அந்த மேல் அதிகார வர்க்கத்தால் இவர்கள் வந்து குருட்டே அந்த இயல்பு இருக்கு. குருவே பார்த்தீங்கன்னு சொன்னா பொதுவாக வந்து உபதேச கிரகம்னு பேரு. ஒன்னு அட்வைஸ் பண்ணுவாங்க, ஒரு விஷயத்தை வந்து ஆலோசனை சொல்லுவாங்க. அட்வைஸுங்கிறத விட நிறைய அந்த விஷயத்தை தெளிவுபடுத்துறது, இதெல்லாம் குருவோட வேலை. ஆனா இவர்களுக்கும் அந்த அதிகார வர்க்கம், இவர்களுக்கு மேல இருக்கக்கூடியவங்க அல்லது இவங்களோட பார்ட்னரா இருக்கக்கூடியவங்களுக்கு அது தொழிலாகவும் இருக்கலாம், வீடாகவும் இருக்கலாம், ஒரு கருத்து மோதல் எப்பயுமே அந்த நாளிலே இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்பாவினுடைய ஆரோக்கியம் ஹெல்த்தெல்லாம் தனுசுக்கு 9ல சூரியன் வீட்டுல கேது இருக்கிறது பாதிச்சுக்கிட்டு இருந்தது. பட் அப்படி இருந்தாலும் கூட காசு பணம் பொருளாதாரம் ஒரு பக்கம் வரவு இருக்கு, ஒரு பக்கம் செலவு இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போறார். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், ராசிக்கு கேந்திரத்துல இருந்தாலும் கூட பார்வை செலுத்தினது நல்லது. இப்ப போய் குரு பகவான் வந்து அதுலயும் ராசிக்கு 3ல இருக்கிற ராகுவை கூட குரு பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இந்த ஒரு அதிர்ஷ்டம் என்பது எங்களுக்கு மாறுதா, குரு மாறுறதுனால ஏதாவது மாற்றங்கள் வருமா, ஏதாவது அவயோகங்கள் வருமா அப்படின்ற கோணத்துல நம்ம பார்த்தோம்னா, உங்க ராசியாதிபதி குரு ஒரு 3 நிலைகள்ல இந்த நேரம் இந்த வருஷங்கள்ல இருக்கிறார். அதாவது மிதுனத்துல இருந்தாரு, அது 7ஆம் இடம். இப்ப அக்டோபர் மாசத்துல 19ஆம் தேதி கடகத்திற்கு போய் உச்சமாகிறார். ரொம்ப அருமையாச்சே. குரு பகவான் வந்து 8லே உச்சம் பெறுவது ஒரு குரு என்னுடைய ராசியாதிபதி போய் உச்ச வீட்டுல உட்கார்றாரு.
ஆமா.
சரி, 8ஆம் இடங்கிறது சில நேரங்கள்ல பிரச்சனைகளா இருந்தாலும் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கணும் கூட சொல்லப்படுது. எல்லா 8ஆம் இடமும் துரதிருஷ்ட ஸ்தானம்னு சொல்லிட முடியாது. அந்த இடத்துல வந்து ஒரு உச்சம் அப்படின்ற நிலையை அவர் பெறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல கூட இன்னும் சூட்சமா சொல்லப்போனா சந்திர பகவானுடைய வீட்டுல குரு, குருவோட வீட்டுல சந்திரன். ஏன்னா தனுசு ராசினா சந்திரன் வந்து குருவோட வீட்டுல இருப்பார். அப்ப சந்திரனுடைய வீட்டுல குருவும் குருவோட வீட்டுல சந்திரனும் இருக்கும்போது இது ஒரு கிரக பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்றதுனால பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதே நேரத்துல நிறைய நன்மைகளும் இல்லை. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, அந்த உச்சம் பெற்ற குரு ஒரு 22 நாள், அதாவது அக்டோபர் மாசத்துல 19ஆம் தேதி போய் நவம்பர் மாதத்துல 11ஆம் தேதியில அவர் வக்ரம் என்ற நிலையை பெறார். அப்ப இதற்கு இடைப்பட்ட காலம் ஒரு 22 நாள் மட்டும்தான் நல்ல பொசிஷன்ல குரு இருக்கிறார்.
சரி.
அதுக்கப்புறம் வக்ரம் ஆகிறார். ராசியாதிபதி வக்ரம் ஆகும் போது மைண்ட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அழுத்தமாகவே இருக்கும். இதை செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யலாமா, அதை செய்யலாம், இது செஞ்சது இப்படி ஆயிடுச்சு, அது செய்யறது இப்படி ஆயிடுச்சு, இதை செய்ய போய் இப்படி ஆயிடுச்சு, இதை செய்யலாம்னு இருந்தேன் இப்படி ஆகி போச்சு. ஆரம்பத்துல எல்லாம் நல்லதா கொடுக்குற மாதிரி கொடுத்துச்சு, பக்கத்துல வர மாதிரி வந்துச்சு, கடைசியில காணல் நீர் மாதிரி ஆயிடுச்சு, கிட்ட போகும்போது நம்மளை விட்டு தூரமா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஒரு பணத்தை போட்டோம், எடுத்தெல்லாம் நினைச்சோம், ரெட்டிப்பு ஆகும்னு நினைச்சோம், ரெட்டிப்பு ஆகலைனாலும் பரவாயில்ல, அசலுக்கே மோசமா போச்சே அப்படின்ற மாதிரி. ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சோம், ஊரை விட்டு போனா ஊரே என் பின்னாடி வந்துருச்சே அப்படின்ற மாதிரி. யாரை விட்டு போலாம்னு நினைச்சேன்னா அதுவே எங்களுக்கு கூடயே வந்து என்னை தொந்தரவு பண்ணுதே அப்படின்ற மாதிரி. வெளிநாடு போயிடலாம், சரி கொஞ்சம் காலகட்டங்கள்ல வெளியில இருப்போம், அல்லது நான் ஆல்ரெடி வெளியிலே இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும்போது கூட என்னால வந்து அங்கே ஒரு மாதிரி தவிப்பாவே இருக்கு, ஏன் அப்படி தவிப்பு இருக்கு அப்படின்னு கேட்டா, அதை சொல்லுவாங்கல்ல, காலில் சக்கரத்தை கட்டிட்டு சுத்துற மாதிரி அந்த வந்து ராசியாதிபதி வக்ரமாகும் போது உங்களுடைய மனசு, உடம்பு, உங்களுடைய செயல், உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய திட்டங்கள், உங்களை சுத்தி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர், உங்களோட இணக்கமா இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்காக உதவிக்கரம் நீட்டினவர்கள், நான் இருக்கேன்னு சொல்லி சப்போர்ட் சிஸ்டம் பண்ணவங்க, உங்களுக்கு உதவுனவங்க எல்லாருமே உங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுப்பாங்க. நீங்க இதை பண்ணுனா நான் இதை பண்றேன், எனக்காக இதை நீங்க செய்ய முடியும். அதை வந்து எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ப்ரெஷரா கொடுப்பாங்க. இதை நீங்க செய்தால் மட்டும்தான் நான் இதை செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தனுசு ராசிக்காரர்களுக்கு அது கொஞ்சம் ரொம்ப அழுத்தமா இருக்கும். அந்த வக்ர காலங்கள்ல நீங்க யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறது, கடன் வாங்கி கடன் கொடுப்பது, ஜாமீனுக்கு போவது, சொந்த பணத்தை கொடுக்கறது, அல்லது அதீதமா நம்ம இதை செஞ்செல்லாம் நினைச்சு அகலக்கால் வைக்கிறது, இந்த காலகட்டங்கள் எல்லாம் நீங்க வந்து கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த டிசம்பர் மாசத்துல 4ஆம் தேதி அந்த வக்ர நிலையிலேயே மீண்டும் மிதுனத்துக்கு வந்த குரு 2026 3வது மாசம் 11ஆம் தேதி வரை வக்ர நிலையிலேயே இருக்கிறார்.
ஓ
அதுக்கப்புறம் தான் வக்ர நிவர்த்தியாகி அப்புறம் தான் கடகத்துக்கு வந்து உச்சம் பெறுறார். அப்ப இந்த காலகட்டங்கள்ல மிதுனத்துல இருக்கிற குரு இப்ப தனுசு ராசிக்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு.
ஓ
அவர் வந்து கடகத்துக்கு வந்துடுறாரு. அக்டோபர் மாசம் 19ஆம் தேதி கடகத்துல வந்து உச்சம்ங்கிற நிலையை பெறார். மீண்டும் அந்த குரு பகவான் வந்து நவம்பர் மாதத்துல 11ஆம் தேதி வக்ரம் என்ற நிலையை பெறார். அந்த வக்ர நிலையிலே இருந்து குரு பகவான் வந்து டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி மீண்டும் மிதுனத்துக்கு போறார். மிதுனத்துக்கு போய் 2026 மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரை திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணமே இந்த 3 நிலைகள்ல குரு அடைகிறதுனால, உச்சம், வக்ரம், பின்பு மிதுனத்திலேயே வந்து வக்ரம் என்ற நிலையில இருக்கிறதுனால, உங்க ராசிநாதன் இந்த நிலைக்கு ஆட்படுத்துறதுனால நீங்க அந்த நிலைக்கு ஆட்படாம இருப்பதற்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல், செயல், எண்ணம் போன்ற 3 விஷயங்களையும் மிகப்பெரிய கவனம் தேவை. இதுதான் உன்னதமான விஷயம்.
தனுசு ராசினியர்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சியில கவனம் என்பது தேவை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இவர்களுக்கான வழிபாடு பரிகாரம் சொல்லுங்க சார்.
நிச்சயம். அதாவது ராசியாதிபதி குரு, அவர் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் அந்த மும்மூர்த்திகள் ஸ்தலங்களுக்கு இவர்கள் வந்து சென்று வழிபாடு பண்ணுவதும், தட்சிணாமூர்த்தி குரு பகவானை நவக்கிரகத்தில் இருக்கிற குருவையும் சரி, யோக நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் சரி, இந்த வக்ர காலங்கள்ல இவர்கள் விழாம போய் வழிபாடு பண்ணிக்கிறதும், அந்த தட்சிணாமூர்த்திக்கு கொண்டகடலை மாலையும் அந்த கோவில்ல சுவாமிக்கு சாற்றிய மஞ்சள் வஸ்திரத்தை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்வதும், இவர்களுக்கு பூஜை அறையில வைத்துக் கொள்வதும் இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய இவர்களை காக்கக்கூடிய பொக்கிஷம் என்றே சொல்லலாம்.
ஓ ம் ம் சிறப்பு, நல்ல பாசிட்டிவாக சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் கவனமாக இருந்தாலும் இந்த பரிகாரம் பண்ணுறதன் மூலியமா இவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கலாம். நிச்சயமா தனுசு ராசினியர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை அற்புதமாக சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.